முற்றுத்திசைவேகம். கருத்து அறிமுகம். நீங்கள் எப்பொழுதாவது ஒரு சின்ன உலோகக் கோளத்தை தேனிலோ அல்லது எண்ணெயிலோ போட்டிருக்கிறீர்களா? ஏதாவது சுவாரஸ்யமான நிகழ்வை கவனித்திருக்கிறீர்களா? இங்கு ஒரு நீண்ட ஜார் உள்ளது. இது முழுவதும் எண்ணெயால் நிரப்பப்பட்டுள்ளது. இதில் ஒரு உலோகக் கோளத்தை விடும்பொழுது முதலில் அதன் வேகம் அதிகரித்து பெரும வேகம் மாறாமல் கீழே செல்கிறது. முதலில் உலோகக் கோளம் வேகமடைகிறது. ஆனால் சிறிது நேரத்திற்கு பிறகு உலோகக் கோளம் முடுக்கம் அடைவதை நிறுத்திவிட்டு ஒரு பெரும மாறா வேகத்தில் வீழ்கிறது. இதுதான் முற்றுத்திசைவேகம் என்று அழைக்கப்படுகிறது. ஒரு பொருள் பாகுநிலை அதிகமான திரவத்தின் எண்ணெய் அல்லது தேன் போன்றவை வழியாக விழும்போது அதன் வேகம் தொடர்ந்து அதிகரித்துக் கொண்டிருப்பதில்லை. சிறிது நேரத்திற்கு பிறகு அது ஒரு பெரும மாறா வேகத்தை அடைகிறது. இந்த பெரும மாறா வேகம் முற்றுத்திசைவேகம் என்று அழைக்கப்படுகிறது. கீழே விழும் கோளத்தில் செயல்படும் விசைகள். இந்த கோளம், உலோகக் கோளம் கீழ்நோக்கி வீழ்கிறது. இயக்கம் கீழ்நோக்கி இருக்கிறது. ஒரு கோளம் ஒரு பாகுநிலை அதிகமான திரவத்தின் வழியாக விழும்போது மூன்று விசைகள் அதன் மீது செயல்படுகின்றன. ஒன்று, Fg என்ற ஈர்ப்பு விசை, அது கீழே இழுக்கும். இது எடையாகும். இரண்டாவது, U என்ற மிதப்பு விசை, இது உலோகக் கோளத்தை மேலே தள்ளுகிறது. மூன்று, F என்ற வேகத்துடன் அதிகரிக்கும் பாகு பின்னிழுவை விசை. இந்த விசையும் மேல் நோக்கி செயல்படும். முதலில் ஈர்ப்பு விசை கோளத்தை கீழ்நோக்கி வேகப்படுத்துகிறது. இதனால் மேல் நோக்கிய பாகு விசை அதிகரிக்கிறது. அவை ஈர்ப்பு விசையை சமன் செய்யும் போது கோளம் வேகமடைவதை நிறுத்திவிட்டு பெரும மாறா வேகத்தில் வீழ்கிறது. இதுதான் முற்றுத்திசைவேகம்.
காலத்தை x அச்சில் எடுத்துக்கொள்கிறோம். விழும் கோளத்தின் வேகத்தை y அச்சில் எடுத்துக்கொண்டு ஒரு வரைபடம் வரைகிறோம். இந்த வரைபடம் முதலில் மேல் நோக்கி எழுகிறது, பின்பு கால அச்சுக்கு இணையாகிறது. இந்த இணையாகும் பகுதிதான் முற்று திசைவேகத்தை குறிக்கிறது. VT என்று அழைக்கிறோம். இந்த வரைபடம் எல்லாவற்றையும் விளக்குகிறது. வேகம் முதலில் அதிகரிக்கிறது, பின்னர் நிலையாகிறது. இது இறுதி வேகமா? ஆம், நீங்கள் யூகித்தது சரிதான். இதுதான் முற்றுத்திசைவேகம். கீழே விழும் கோளத்தில் செயல்படும் விசைகளுக்கான சமன்பாடு. முதல் விசை ஈர்ப்பு விசை. இது எடைக்கு காரணமாகிறது. இது கீழ் நோக்கி செயல்படுகிறது. Fg equals mg. M என்ற நிறை பருமன் மற்றும் அடர்த்தியின் பெருக்கல் பலனுக்கு சமமாகும். கோளத்தின் பருமன் 4/3 pi r cube. கோளத்தின் அடர்த்தி ரோ. R என்பது கோளத்தின் ஆரமாகும். 2. மிதப்பு விசை. இது மேல் நோக்கிய செங்குத்து விசை. இது மேல் நோக்கி செயல்படுகிறது. இது கோளத்தை மேல் நோக்கி தூக்குகிறது. இந்த மிதப்பு விசை வெளியேற்றப்பட்ட இடப்பெயர்ச்சி செய்யப்பட்ட திரவத்தின் எடைக்கு சமமாக இருக்கும். U சமம் 4/3 pi r cube. வெளியேற்றப்பட்ட திரவத்தின் பருமன் பெருக்கல் திரவத்தின் அடர்த்தி இன்டு G. பாகு விசை. இது பின்னிழு விசை ஆகும். இது மேல் நோக்கி செயல்படுகிறது. இயக்கம் கீழ் நோக்கி இருந்தால் பாகு விசை, பாகு பின்னிழுவு விசை இயக்கத்திற்கு எதிராக மேல் நோக்கி இருக்கும். இப்பொழுது ஒரு நீர்க்குமிழி மேல் நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கும் பொழுது இயக்கம் மேல் நோக்கி இருக்கிறது. இதன் மேல் செயல்படும் பின்னிழுவு விசை கீழ் நோக்கி இருக்கும். பாகு விசை கீழ் நோக்கி இருக்கும். ஸ்டோக்ஸ் விதிப்படி பாகு விசைக்கான சமன்பாடு F equals 6 pi eta R VT. Eta என்பது பாகியல் எண், VT என்பது முற்றுத்திசைவேகம், R கோளத்தின் ஆரம், ரோ கோளத்தின் அடர்த்தி, சிக்மா திரவத்தின் அடர்த்தி, ஈட்டா திரவத்தின் பாகியல் எண், G ஈர்ப்பின் முடுக்கம், VT முற்றுத்திசைவேகம்.
முதலில் கோளம் வேகமடைகிறது. வேகம் அதிகரிக்கும் போது பின்னிழு விசை அதிகரிக்கிறது. இறுதியில் மொத்த விசை சுழியாகிறது. மேல் நோக்கிய மொத்த விசை சமம் கீழ் நோக்கிய மொத்த விசை. இங்கு ஒரே ஒரு விசைதான் கீழ் நோக்கி செயல்படுகிறது, அது FG என்ற ஈர்ப்பு விசை. இது U என்ற மிதப்பு விசை மற்றும் பாகு விசை F இன் கூடுதலுக்கு சமமாகும். ஏனென்றால் இவ்விரு விசைகளும் மேல் நோக்கி செயல்படுகின்றன. FG equals U plus F. FG minus U equals F. இப்பொழுது நாம் முற்று திசைவேகத்திற்கான சமன்பாடை பார்க்க போகிறோம். FG க்கு பதிலாக 4/3 pi r cube rho g மற்றும் U க்கு பதிலாக 4/3 pi r cube sigma g மற்றும் F ற்கு பதிலாக 6 pi eta r VT என்று பிரதியிடுகிறோம். இடது பக்கம் உள்ள இரண்டு பகுதிகளில் இருக்கும் சமமான டேர்ம்ஸை வெளியெடுக்கிறோம். 4/3 pi r cube multiply rho minus sigma into g equals 6 pi eta r VT. இப்பொழுது 2 2 4 3 2 6. Very good. Pi pi நாம் சமன் செய்கிறோம். ஒரு r. So 2/3 r square multiply rho minus sigma g equals 3 times eta VT. இதிலிருந்து VT க்கான சமன்பாடு 2 upon 9 multiply r square rho minus sigma into g divided by eta. இது ஒரு முக்கியமான சமன்பாடு ஆகும். VT equals 2 by 9 multiply r square rho minus sigma g divided by eta. முற்று திசைவேகத்தை பாதிக்கும் காரணிகள். முற்று திசைவேகம் VT directly proportional to r square. ஆரத்தின் இருமடிக்கு முற்று திசைவேகம் நேர் விகிதத்தில் இருக்கிறது. இரண்டு வெவ்வேறு ஆரம் கொண்ட கோளத்தை திரவத்தில் விடும்பொழுது அதிக ஆரம் கொண்ட கோளம் சீக்கிரம் கீழே வந்து விடுகிறது. பெரிய மழைத்துளிகள் சிறிய மழைத்துளிகளை விட வேகமாக விழும், ஏனெனில் அவற்றின் ஆரம் அதிகம்.
முற்றுத்திசைவேகம் அடர்த்திகளின் வித்தியாசத்திற்கு நேர்தகவில் இருக்கும். தண்ணீரின் அடர்த்தியை விட வாயு குமிழிகளின் அடர்த்தி குறைவாக இருப்பதால் அவை தண்ணீரில் உயர்கின்றன. உலோகக் கோளம் கீழ்நோக்கி செல்கிறது, காற்று குமிழ் மேல் நோக்கி செல்கிறது. இதற்கு அடர்த்தி வித்தியாசம்தான் காரணம். இதே போன்ற விதியினால்தான் மேகங்கள் மேல் நோக்கி நகரும். முற்றுத்திசைவேகம் பாகியல் எண்ணுக்கு எதிர்தகவில் உள்ளது. இரண்டு திரவங்கள் உள்ளன. இரண்டாவது திரவம் பாகியல் எண் அதிகம். எனவே அதன் வழி செல்லும் கோளத்தின் முற்றுத்திசைவேகம் குறைவு. ஈட்டா அதிகமாக இருந்தால் VT குறைவாக இருக்கும்.